ஓம் சாந்தி. இருபத்தி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அவ்யக்த முரளி திருப்புதல் தேதி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி ஐந்து. அறிவுரையின் கூடவே மன்னிப்பு மற்றும் கருணையை தன்னுடையதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். ஆசீர்வாதங்கள் கொடுங்கள். ஆசீர்வாதங்கள் பெற்றீர்கள் என்றால் உங்களுடைய வீடு ஆசிரமம் ஆகிவிடும். இன்று பாப்தாதா அனைத்து குழந்தைகளின் நெற்றியில் தூய்மையின் ரேகைகளை காண்கிறார். ஏனென்றால் பிராமண வாழ்க்கையின் அஸ்திவாரமே தூய்மையாகும். தூய்மையின் ரேகைகள் என்னவாக இருக்கிறது தெரிந்துள்ளீர்களா? தூய்மை அனைவருக்கும் பிடித்தமானதாக இருக்கிறது. தூய்மைதான் சுகம், அமைதி, அன்பு, ஆனந்தத்தின் தாயாக இருக்கிறது. தூய்மைதான் மனித வாழ்க்கையின் உண்மையான அலங்காரமாகும். தூய்மை இல்லை என்றால் மனித வாழ்க்கைக்கு மதிப்பே கிடையாது. தேவதைகளை பார்க்கிறீர்கள், தூய்மையாக இருக்கிறார்கள். ஆகையால் தான் மதிப்பிற்குரியவராகவும் பூஜைக்குரியவராகவும் இருக்கிறார்கள். தூய்மை தன்மை இல்லாத மனிதர்களின் நிலையை இந்த நேரத்தில் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். பாப் தாதா பிராமண குழந்தைகளாகிய உங்கள் அனைவருக்கும் தூய்மையாக ஆகுக, யோகி ஆகுக என்ற வரதானத்தை தந்திருக்கிறார். எந்த ஆத்மாவிடத்தில் தூய்மை இருக்கிறதோ அவர்களின் நடத்தை, பாவனை, முகம் ஜொலிக்கும். ஆகையால்தான் தூய்மை வாழ்க்கையை உயர்ந்ததாக மாற்றக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் உங்கள் அனைவரின் ஆதி சொரூபம் தூய்மை தன்மையாகும். அனாதி சொரூபமும் தூய்மைதான். அப்படிப்பட்ட தூய்மையான ஆத்மாக்களின் விசேஷ தன்மைகள் அவர்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் தூய்மையின் தனித்தன்மையை வெளிப்படுத்துகிறது. தூய்மையின் உண்மை தூய்மையின் கம்பீரம் மூலம் முகம் மற்றும் நடத்தையில் வெளிப்படுகிறது. இந்த ரேகைகள் வாழ்க்கையின் அலங்காரமாகும். உண்மை தன்மை என்பது என்னுடைய அனாதி ஆதி சொரூபமும் தூய்மைதான். இந்த நினைவுதான் சக்திசாலியாக மாற்றிவிடுகிறது. ராயல் தன்மை என்பது தானும் சுயமரியாதையில் இருந்து ஒவ்வொருவருக்கும் மரியாதை கொடுப்பதாகும். தனித்தன்மை என்பது எப்பொழுதும் திருப்தியுடனும் மகிழ்ச்சியுடனும் இருப்பதாகும். தானும் திருப்தியுடன் இருந்து மற்றவர்களையும் திருப்திப்படுத்துவது. தூய்மையின் மூலம்தான் அநேக பிராப்திகள் கிடைக்கிறது. பாப் தாதா குழந்தைகளாகிய உங்கள் அனைவருக்கும் என்னென்ன பிராப்திகளை கொடுத்திருக்கிறார் அதை தெரிந்துள்ளீர்கள் அல்லவா? பல பொக்கிஷங்களின் மூலம் நிறைந்துள்ளது. ஒருவேளை பிராப்திகளை நினைவில் வைத்தீர்கள் என்றால் நிறைந்தவராகி விடுவீர்கள். அனைத்தையும் விட முதலாவது பொக்கிஷம் ஞானத்தின் பொக்கிஷம். இதனால் வாழ்ந்து கொண்டே துக்கம் அமைதியற்ற தன்மையிலிருந்து விடுபட்டு விடுகிறோம். வீணான எண்ணங்கள், எதிர்மறையான எண்ணங்கள், ஆசைகள், பாவ கர்மத்திலிருந்து விடுபட்டு விடுகிறோம். ஒருவேளை ஏதாவது வீணான எண்ணம் மற்றும் ஆசை வருகிறது, ஆனால் ஞான பலத்தின் மூலம் வெற்றியாளர் ஆகிவிடுகிறீர்கள். இரண்டாவது பொக்கிஷம் நினைவு. இதன் மூலம் சக்திகளை பெறுகிறோம். மேலும் சக்திகளின் ஆதாரத்தினால் அனைத்து பிரச்சனைகளையும் அனைத்து தடைகளையும் எளிதாக கடந்து விடலாம். மூன்றாவது பொக்கிஷம் தாரணை. இதன் மூலம் அனைத்து குணங்களையும் அடைந்து விடுகிறோம். நான்காவது பொக்கிஷம் சேவை. சேவை செய்வதன் மூலம் யாருக்கு சேவை செய்கிறோம் அவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கிறது, மகிழ்ச்சியும் அடைகிறோம். இத்தனை பொக்கிஷங்கள் பாபாவிடமிருந்து குழந்தைகளாகிய உங்கள் அனைவருக்கும் கிடைக்கிறது. பாபா அனைவருக்கும் ஒன்று போலவேதான் பொக்கிஷங்களை தருகிறார். சிலருக்கு குறைவாக, சிலருக்கு அதிகமாக கொடுப்பது இல்லை. ஆனால் பெற்றுக்கொள்பவர்களில் வித்தியாசம் இருக்கிறது. ஒரு சில குழந்தைகள் பொக்கிஷங்களை அடைந்து அதை சாப்பிடுகிறார்கள், அருந்துகிறார்கள், மகிழ்ச்சி அடைகிறார்கள். மேலும் அந்த மகிழ்ச்சியிலேயே செலவழித்தும் விடுகிறார்கள். மேலும் ஒரு சில குழந்தைகள் சாப்பிடுகிறார்கள், அருந்துகிறார்கள், மகிழவும் செய்கிறார்கள், சேமிக்கவும் செய்கிறார்கள். மேலும் சில குழந்தைகள் காரியத்தில் பயன்படுத்தி அதிகரிக்கவும் செய்கிறார்கள். அதிகரிப்பதற்கான சாவி பொக்கிஷங்களை தனக்காகவும் மற்றவர்களுக்காகவும் பயன்படுத்துவது. எதை பயன்படுத்துகிறோமோ அது அதிகரிக்கும். இந்த விசேஷமான பொக்கிஷங்களை சேமித்து உள்ளீர்களா என்று தன்னை தானே கேளுங்கள், சேமித்து உள்ளீர்களா? என்ன சொல்கிறீர்கள்? ஆமாவா அல்லது சிறிதளவு உள்ளதா? யாரிடம் எந்த பொக்கிஷம் சேமிப்பு ஆகியுள்ளதோ அது எப்பொழுதும் நிறைந்திருக்கும். ஏதாவது பொருள் நிறைந்திருக்கும் பொழுது பாருங்கள், குழப்பம் இருக்காது அல்லவா? ஒருவேளை நிறைந்திருக்கவில்லை என்றால் குழப்பம் ஏற்படும், தடுமாற்றம் ஏற்படும். ஏதாவது பொருள் ஒருவேளை முழுமையாக நிறைந்து இருக்கவில்லை என்றால் குழப்பம் ஏற்படும். அதனால் இங்கும் கூட ஒருவேளை அனைத்து பொக்கிஷங்களின் மூலம் நிறைந்திருக்கவில்லை என்றால் குழப்பம் ஏற்படும். பாபாவின் பொக்கிஷம் என்னுடைய பிறப்புரிமை என்ற பெருமிதம் எப்பொழுதும் இருக்கும். பாபா கொடுக்கிறார், நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள் என்றால் அனைத்து பொக்கிஷமும் யாருடையதாகும்? உங்களுடையதுதான் அல்லவா? எனவே யாரிடம் பொக்கிஷம் இருக்கிறதோ அவர்கள் எந்த அளவு போதையில் இருப்பார்கள்? எப்படி ராஜாவின் சிறிய மகன் ராஜகுமாரராக ஆவார்? பாபாவிடம் என்ன பொக்கிஷம் இருக்கிறது என்பதை தெரியாமலேயே இருக்கிறோம். ஆனால் பாபாவின் பொக்கிஷம் அனைத்தும் என்னுடைய பொக்கிஷமாகும். மேலும் பொக்கிஷங்களின் மகிழ்ச்சியில் இருக்க வேண்டும். ஒருவேளை மகிழ்ச்சி குறைவாக இருக்கிறது என்றால் அதற்கான காரணம் என்ன? பாபா பொக்கிஷங்களை கொடுத்திருக்கிறார், கேட்டீர்களா? ஆனால் ஒன்று கேட்க மட்டும் செய்பவர்கள், இரண்டாம் அவர் உள்ளே கொண்டு செல்பவர்கள். யார் உள்வாங்குகிறார்களோ அவர்கள் போதையில் இருப்பார்கள். இன்று புது புது குழந்தைகளும் வந்திருக்கிறீர்கள். அதிர்ஷ்ட குழந்தைகளாகிய உங்களுக்கு பாக்கியத்தின் வாழ்த்துக்களை பாப்தாதா கொடுத்து கொண்டிருக்கிறார். தனது பாக்கியத்தை தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்துள்ளீர்களா? பரமாத்மா அன்பு, அழிவற்ற அன்பு, இது இந்த ஒரு பிறவிக்கு மட்டுமல்ல, பல பிறவிகளுக்கு எப்பொழுதுமே அந்த அன்பு நிலையானதாக இருக்கும். ஏனென்றால் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கும் காலமானது சங்கம யுக பாக்கியம் நிறைந்த யுகம். சத்யுகத்தையும் கூட பாக்கியம் நிறைந்த யுகம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் தற்சமய சங்கம யுகமானது அதையும் விட பாக்கியம் நிறைந்தது. ஏன்? இந்த சங்கம யுகத்தில்தான் பாபா மூலம் அகண்ட பாக்கியத்தின் வரதானம் மற்றும் ஆஸ்தியை அடைகிறீர்கள். எனவே அப்படிப்பட்ட சங்கம யுகத்தில் பாக்கியம் நிறைந்த நேரத்தில் நீங்கள் அனைவரும் தனது பாக்கியத்தை பெறுவதற்காக வந்து சேர்ந்துள்ளீர்கள். பாப்தாதா குழந்தைகளுக்காக மிகவும் எளிதான ஒரு முயற்சிக்கான விதியை கூறுகிறார். எளிமையானதை விரும்புகிறார்கள் அல்லவா? கடினமானதை விரும்புவது இல்லைதானே? இந்த குழந்தைகளுக்கு பாக்கியத்தின் சகஜமான விதி கிடைத்திருக்கிறது அல்லவா? கிடைத்திருக்கிறதா? அனைத்தையும் விட எளிதானது. வேறு எதுவும் செய்ய வேண்டாம். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் செய்ய வேண்டும். ஒரு விஷயத்தை செய்ய முடியும் அல்லவா? ஆமாம், செய்யுங்கள் அல்லது செய்யாதீர்கள். ஆமாம் என்று சொல்லுங்கள். எனவே அனைத்தையும் விட சகஜமான விதி அமிர்த வேளையிலிருந்து யாரையெல்லாம் சந்திக்கிறீர்களோ அவர்களிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெறுங்கள், ஆசீர்வாதங்களை கொடுங்கள். கோபப்படுபவர்கள் வந்தாலும் சரி, ஆனால் நீங்கள் அவர்களுக்கும் கூட ஆசீர்வாதங்களை கொடுங்கள். மேலும் ஆசீர்வாதங்களை பெறுங்கள். ஏனென்றால் ஆசீர்வாதங்கள் தீவிர முயற்சிக்கான மிக எளிதான எந்திரமாகும். எப்படி அறிவியலில் ஏவுகணை இருக்கிறது அல்லவா? அது எந்த அளவு விரைவாக செயல்களை செய்து முடித்து விடுகிறது. அதுபோல ஆசீர்வாதம் கொடுப்பது மற்றும் ஆசீர்வாதம் எடுப்பது இதுவும் கூட முன்னேறுவதற்கு ஒரு மிக எளிதான சாதனமாக இருக்கிறது. அமிர்த வேளையிலிருந்து பாபாவிடமிருந்து எளிதாக நினைவின் மூலம் ஆசீர்வாதங்களை பெறுங்கள். மேலும் முழு நாளும் ஆசீர்வாதங்களை கொடுங்கள், ஆசீர்வாதங்களை பெறுங்கள். இதை செய்ய முடியுமா? செய்ய முடியும் என்றால் கையை உயர்த்துங்கள். யாராவது சாபம் தருகிறார்கள் என்றால் என்ன செய்வீர்கள்? உங்களை அடிக்கடி தொல்லை செய்கிறார்கள் என்றால் சிந்தியுங்கள். நீங்கள் பரமாத்மாவின் குழந்தைகள், வள்ளலின் குழந்தைகளாக இருக்கிறீர்கள் அல்லவா? மாஸ்டர் வள்ளலாக இருக்கிறீர்கள். எனவே வள்ளலின் வேலை என்னவாக இருக்கிறது? கொடுப்பது ஆகும். எனவே அனைத்தையும் விட நல்ல விஷயமாக இருப்பது ஆசீர்வாதங்களை கொடுப்பது. எப்படிப்பட்ட மனிதர்களாக இருந்தாலும் சரி, ஆனால் உங்களின் சகோதர சகோதரிகளாக இருக்கிறார்கள். பரமாத்மாவின் குழந்தைகள். எனவே சகோதர சகோதரிகளாக இருக்கிறார்கள் அல்லவா? எனவே பரமாத்மாவின் குழந்தைகளாக உள்ளார்கள். என்னுடைய ஈஸ்வரிய சகோதரராக இருக்கிறார், ஈஸ்வரிய சகோதரியாக இருக்கிறார். அவர்களுக்கு என்ன தருவீர்கள்? சாபம் கொடுப்பீர்களா என்ன? பாபா என்றாவது சாபம் கொடுத்தாரா? கொடுப்பாரா? கொடுக்கிறாரா? ஆமாவா இல்லையா? சரி, இல்லை என்றாவது சொல்லுங்கள். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள். ஏன் ஒருவேளை சாபம் கொடுப்பவர்களுக்கும் கூட நீங்கள் ஆசீர்வாதம் கொடுக்கிறீர்கள். அவர்கள் கொடுத்தாலும் சரி, கொடுக்கவில்லை என்றாலும் சரி, ஆனால் நீங்கள் ஆசீர்வாதங்களை தான் பெறுவீர்கள். அதனால் ஏன் துக்கம் ஏற்படுகிறது? வந்திருக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும் பாப்தாதா ஒரு வரதானத்தை கொடுக்கிறார். வரதானத்தை நினைவில் வைத்தீர்கள் என்றால் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வரதானத்தை சொல்லட்டுமா? கேட்கிறீர்களா? வரதானம், ஒருவேளை யாராவது துக்கத்தை கொடுத்தாலும் கூட நீங்கள் துக்கத்தை எடுத்துக்கொள்ள வேண்டாம். அவர்கள் கொடுக்கட்டும், ஆனால் நீங்கள் எடுக்க வேண்டாம். கொடுப்பவர்கள் கொடுக்கட்டும், எடுப்பவர்கள் எடுக்க வேண்டாம். ஒருவேளை அவர்கள் கெட்டுப்போன பொருளை தருகிறார்கள், துக்கம் கொடுக்கிறார்கள், அசாந்தியை கொடுக்கிறார்கள். அவை கெட்ட பொருள் அல்லவா? உங்களுக்கு துக்கம் பிடித்திருக்கிறதா? பிடிக்கவில்லை அல்லவா? எனவே கெட்ட பொருளை வாங்குவார்களா என்ன? யாராவது உங்களுக்கு கெட்டுப்போன பொருளை தருகிறார்கள் என்றால் நீங்கள் வாங்குவீர்களா என்ன? பெற்றுக்கொள்வீர்களா? பெற மாட்டீர்கள் தானே. எனவே ஏன் பெற்றுக்கொள்கிறீர்கள், பெறுகிறீர்கள் என்றால் வாங்கிவிட்டீர்கள் அல்லவா? ஒருவேளை துக்கத்தை பெற்றுவிட்டீர்கள் என்றால் துக்கம் அடைந்தது யார்? நீங்கள் துக்கம் அடைகிறீர்களா அல்லது அவர்கள் துக்கம் அடைகிறார்களா? பெறக்கூடியவர்கள்தான் அதிக துக்கத்தை அடைகிறார்கள். ஒருவேளை இப்பொழுதிலிருந்து துக்கம் எடுக்கவில்லை என்றால் பாதி அளவு துக்கம் உங்களை விட்டு சென்றுவிடும். பெறவே இல்லை அல்லவா? மேலும் நீங்கள் துக்கத்திற்கு பதிலாக அவர்களுக்கு சுகத்தை கொடுத்தால் ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் அல்லவா? எனவே சுகமாகவும் இருக்கலாம் மற்றும் ஆசீர்வாதங்களின் பொக்கிஷமும் நிறைந்துவிடும். ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் நீங்கள் ஆசீர்வாதங்களை பெறுவீர்கள். சுப பாவனை, நல்ல விருப்பம் வையுங்கள். சில நேரங்களில் என்ன ஏற்படுகிறது? சிலர் அப்படிப்பட்ட செயல் செய்யும் பொழுது அறிவுரை தருவதற்கு முயற்சி செய்கிறோம். இதை சரி செய்கிறேன், அறிவுரை தருகிறேன், அறிவுரை கொடுங்கள், ஆனால் அறிவுரை தாருங்கள். ஆனால் அறிவுரை தருவதற்கான அனைத்தையும் விட உத்தமமான விதி மன்னிக்கும் சொரூபமாகி அறிவுரை கொடுங்கள். அறிவுரை மட்டுமே கொடுத்து கொண்டு இருக்காதீர்கள். கருணை, மன்னிப்பை கொடுங்கள், அறிவுரையை கொடுங்கள். இரண்டு வார்த்தைகளை நினைவில் வையுங்கள். அறிவுரை மற்றும் மன்னிப்பு, கருணை. ஒருவேளை இரக்க மனமுடையவராகி அவர்களுக்கு அறிவுரை கொடுத்தீர்கள் என்றால் உங்களுடைய அறிவுரை வேலை செய்யும். ஒருவேளை கருணை மனமுடையவராகி அறிவுரை வழங்கவில்லை என்றால் அறிவுரையை ஒரு காதின் மூலம் கேட்பார்கள், மற்றொரு காதின் மூலம் வெளியே சென்றுவிடும். அறிவுரை தாரணை ஆகாது. அப்படிதானே? அனுபவம் இருக்கிறதா? நீங்கள் யாருக்கும் ஆசிரியராகவில்லைதானே? ஆசிரியர் தருவது மிகவும் விரைவில் வந்து விடுகிறது. ஆனால் மன்னிப்பும் சேர்ந்தே இருக்க வேண்டும். இப்போதிலிருந்தே கருணை கருணை காட்டுவதற்கான விதி சுப பாவனை, சுபமான விருப்பம். உண்மையான அன்பு கல்லை கூட தண்ணீராக மாற்றிவிடும். அதுபோலதான் மன்னிக்கும் சொரூபமாகி அறிவுரை கொடுப்பதன் மூலம் நீங்கள் எந்த செயலை விரும்புகிறீர்களோ இவர்கள் செய்ய மாட்டார்கள், இது நடைபெறாது, அது வெளிப்படையாக தென்படும். உங்களுடைய கருணை மனமுடைய அறிவுரையின் தாக்கம் அவர்களுடைய கொடூரமான இதயத்தை கூட மாற்றிவிடும். எனவே என்ன வரதானம் கிடைக்கிறது? துக்கத்தை தர வேண்டாம், துக்கத்தை எடுக்க வேண்டாம். பிடித்திருக்கிறதா? பிடித்து இருக்கிறது என்றால் இப்பொழுது துக்கத்தை எடுக்க வேண்டாம், தவறு செய்ய வேண்டாம். பாபா துக்கத்தை கொடுக்காத பொழுது தந்தையை பின்பற்ற வேண்டும் அல்லவா? செய்கின்றீர்களா? சில நேரம் கொஞ்சம் திட்டி விடுகிறீர்களா? திட்டாதீர்கள், கருணை காண்பியுங்கள். கருணையுடன் சேர்ந்து அறிவுரை தாருங்கள். அடிக்கடி ஒருவரை திட்டுவதால் மேலும் அந்த ஆத்மா எதிரியாகி விடுவார்கள். வெறுப்பு வந்து விடுகிறது. பரமாத்மாவின் குழந்தைகளாக இருக்கிறீர்கள் அல்லவா? எனவே எப்படி பாபா தூய்மையற்றவர்களையும் தூய்மையாக மாற்றக்கூடியவராக இருக்கிறார். அதனால் உங்களால் துக்கமானவர்களுக்கு சுகத்தை தர முடியாதா? இப்பொழுது சோதனை செய்து பாருங்கள். சோதனை செய்தீர்கள் அல்லவா? அதனால் முதலில் அறம் என்பது வீட்டிலிருந்துதான் துவங்க வேண்டும். குடும்பத்தினர் யாராவது ஒருவேளை துக்கம் கொடுக்கிறார்கள் என்றால் துக்கத்தை எடுக்க வேண்டாம், ஆசீர்வாதம் கொடுங்கள். கருணை மனமுடையவராக வேண்டும். முதலில் வீட்டில் இருப்பவர்கள் மீது செய்யுங்கள். வீட்டின் தாக்கம் சுற்றுச்சூழலில் ஏற்படும். சுற்றுப்புற சூழலின் தாக்கம் நாட்டிற்கு பரவும். ஒரு தேசத்தின் தாக்கம் உலகத்தில் பரவும். எளிதாக இருக்கிறது அல்லவா?
தனது குடும்பத்தில் இருந்து ஆரம்பம் செய்யுங்கள். ஏனென்றால் யாராவது வீட்டில் உள்ள ஒருவர் கோபப்பட்டால் வீட்டின் சூழல் எப்படி ஆகிறது என்பதை பாருங்கள். வீடாக இருக்கிறதா அல்லது போர்க்களமாக இருக்கிறதா? அந்த நேரம் பிடித்திருக்கிறதா? பிடிக்கவில்லை தானே. உங்களுக்காகவும் கூட இன்று விஐபிக்களுடன் சேர்ந்து உங்களுக்காகவும் கூட இன்று விஐபிக்களுடன் சேர்ந்து மதுவனத்தை சார்ந்த சகோதர சகோதரிகளும் அருகில் அமர்ந்திருக்கிறார்கள். அவரவர்களின் துணை புரிபவர்களுடன் அவர்களுடன் செயல்படுபவர்களுடன் துக்கத்தை கொடுக்க வேண்டாம், துக்கத்தை எடுக்க வேண்டாம். ஆசீர்வாதங்களை கொடுக்க வேண்டும், ஆசீர்வாதங்களை பெற வேண்டும். ஒருவேளை அப்படிப்பட்ட நேரங்களில் நீங்கள் உரிமையோடு மனதார மேரா பாபா என்று சொல்லுங்கள். பரமாத்ம தந்தை மேரா பாபா என்றால் பகவான் எப்பொழுதும் ஆஜராகி விடுவார் என்ற பழமொழியும் இருக்கிறது. ஒருவேளை மனதார உரிமையோடு அந்த மாதிரி சூழ்நிலையில் மேரா பாபா என்று சொன்னீர்கள் என்றால் பாபா வந்து விடுவார். ஏனென்றால் பாபா யாருக்காக இருக்கிறார்? குழந்தைகளுக்காக தானே இருக்கிறார். மேலும் உரிமையுள்ள குழந்தைகளுக்கு பாபா உதவி புரியாமல் இருக்க முடியாது, அசம்பவமானதாகும். எனவே மாற்றமடைந்து செல்ல வேண்டும். எப்படி வந்தீர்களோ அப்படியே செல்ல வேண்டாம், மாற்றம் அடைந்துதான் செல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த அளவு செலவு செய்து வந்துள்ளீர்கள், மாற்றம் அடைந்துதான் செல்ல வேண்டும். டிக்கெட் செலவுதானே, செலவும் செய்துள்ளீர்கள், நேரத்தையும் கொடுத்துள்ளீர்கள். எனவே அதற்கான மதிப்பு வைப்பீர்கள் அல்லவா? எனவே மதிப்பு இருக்கிறது. சுய மாற்றத்தோடு முதலாவது வீட்டை மாற்றம் செய்து அதன் பிறகு தேசத்தை உலகை மாற்றம் செய்ய வேண்டும். உங்களுடைய வீடு ஆசிரமமாகிவிடும். வீடு அல்ல, ஆசிரமமாக வேண்டும். எப்படியோ ஆசிரமம் என்றுதான் சொல்லப்படுகிறது, இல்லற ஆசிரமம். ஆனால் இன்று ஆசிரமமாக இல்லை. ஆசிரமம் தனிப்பட்டது, வீடு தனிப்பட்டது. எனவே வீட்டை ஆசிரமமாக ஆக்க வேண்டும், ஆசீர்வாதம் கொடுக்க வேண்டும், பெற வேண்டும். இது ஆசிரமத்தின் செயல்பாடுகள். உங்களுடைய வீடு ஆலயமாகிவிடும். ஆலயத்தில் மூர்த்தி என்ன செய்து கொண்டிருக்கிறது?
ஆசீர்வாதம் கொடுப்பதாகும் அல்லவா? மூர்த்திக்கு முன்னால் சென்று என்ன சொல்கிறீர்கள்? ஆசீர்வாதம் கொடுங்கள், கருணை கருணை என்று கேட்டு கதறிக்கொண்டு இருக்கிறார்கள். எனவே நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஆசீர்வாதம், ஈஸ்வரிய அன்பை கொடுங்கள். ஆத்மீக அன்பு, ஷரீரத்திற்கான அன்பு அல்ல, ஆத்மீக அன்பு. இன்றைய அன்பானது சுயநலமான அன்பாக இருக்கிறது. உண்மையான மனிதனுடைய அன்பு அல்ல. சுயநலம் இருக்கிறது என்றால் அன்பு கொடுக்கிறோம், சுயநலம் இல்லை என்றால் கண்டு கொள்வது இல்லை. எனவே நீங்கள் என்ன செய்வீர்கள்? ஆத்மீக அன்பை தர வேண்டும், ஆசீர்வாதம் தர வேண்டும். துக்கத்தை தர வேண்டாம், துக்கத்தை பெற வேண்டாம். உங்களுக்காக வாய்ப்பு கிடைத்திருப்பதை பாருங்கள். பாப்தாதாவும் கூட மகிழ்ச்சி அடைகிறார். யாரெல்லாம் வந்துள்ளீர்களோ இவர்களின் வீடுகள் ஆசிரமம் ஆகிவிடும் அல்லவா? உறுதியாக தானே? சிறிதளவு உறுதித்தன்மை குறைவாக உள்ளதா? யாரெல்லாம் புரிந்து கொண்டுள்ளீர்கள்? என்ன நடந்தாலும் சரி, கொஞ்சம் சகித்து கொள்ள வேண்டி இருந்தாலும் சரி, உள்ளடக்கும் சக்தியை செயலில் கொண்டு வர வேண்டியிருக்கும். ஆனால் பொறுத்து கொள்ளும் சக்தியின் பலன் மிக இனிமையாக இருக்கும். சகித்து கொள்ள வேண்டி இருக்கிறது, ஆனால் பலன் மிக இனிமையாக இருக்கிறது. எனவே யார் உறுதியாக செய்கிறார்களோ ஒவ்வொரு வீடும் சொர்க்கமாக்குவோம், கோவிலாக்குவோம், ஆசிரமமாக ஆக்குவோம். அவர்களெல்லாம் கையை உயர்த்துங்கள். மற்றவர்களை பார்த்து கையை உயர்த்த வேண்டாம். ஏனென்றால் பாப்தாதா கணக்கு எடுப்பார் அல்லவா? பார்த்து கையை உயர்த்த வேண்டாம். உண்மையிலும் உண்மையான மனதின் கை, மனதார கையை உயர்த்துங்கள். நல்லது. தாதிமார்களே, இவர்களுக்கு இதற்காக என்ன பரிசு தருவீர்கள்? ஆமாம் என்று சொல்லுங்கள். தாதி, இத்தனை ஆலயங்கள் ஆகிவிட்டால் நீங்கள் அவர்களுக்கு என்ன பரிசு தருவீர்கள்? இவர்கள் பரிசு அல்ல, இந்த வேலை சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், உங்களுக்கு பரிசு கிடைத்துவிடும். இது ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல. ஆனால் ஆனால் என்பது இருக்கிறது. ஆனால் என்று சொல்கிறீர்கள். நீங்கள் சென்ற பிறகு மாற்றம் செய்ய வேண்டும். மேலும் பதினைந்து நாட்களுக்கு பிறகு, மாதத்திற்கு பிறகு தனது முடிவை எழுத வேண்டும். யாரெல்லாம் ஒரு மாதத்திற்கு துக்கத்தை எடுக்காமல் கொடுக்காமல் இருப்பீர்களோ அவர்களுக்கு நல்ல பரிசு கொடுப்போம். ஒருவேளை நீங்கள் வந்தீர்கள் என்றால் வாழ்த்துக்கள். ஒருவேளை வர முடியவில்லை என்றால் கிளை நிலையங்களுக்கு அனுப்புங்கள். நல்லது. நாலா பக்கத்திலும் உள்ள உள்நாடு வெளிநாடு குழந்தைகளின் நினைவு பாப் தாதாவிற்கு வந்து சேருகிறது. தொலைபேசி மூலமாக நினைவு அனுப்பினாலும் சரி, கடிதங்கள் மூலமாக அனுப்பினாலும் சரி, மனதின் மூலம் அனுப்பினாலும் சரி, பாப் தாதா அனைத்து குழந்தைகளுக்கும் பாரதம் மற்றும் வெளிநாட்டினருக்கு பிரதிபலனாக ஆசீர்வாதம் மற்றும் அன்பு நினைவுகளை பல கோடி மடங்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். நாலா பக்கங்களிலும் உள்ள பரமாத்ம அன்பின் அதிகாரி குழந்தைகளுக்கு நாலா பக்கமும் அனைத்து பொக்கிஷங்களில் நிரம்பிய தடைகளற்ற முடிவற்ற வீணான எண்ணங்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய உன்னதமான ஆத்மாக்களுக்கு கூடவே அனைத்தையும் மாற்றம் செய்யக்கூடிய மற்றும் செய்ய வைக்கக்கூடிய ஊக்கம் உற்சாகத்தில் பறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அதன் கூடவே பாப் தாதாவிற்கு உண்மையான மனதின் விஷயங்களை தரக்கூடிய உண்மையான இதயமுடைய குழந்தைகளுக்கு விசேஷமாக திலாராம் ரூபத்தில், பாபாவின் ரூபத்தில், ஆசிரியர் ரூபத்தில், சத்குருவின் ரூபத்தில் பல மடங்கு அன்பு நினைவுகள் மற்றும் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். வரதானம் அலைந்து கொண்டிருக்கும் ஆத்மாக்களுக்கு சரியான குறிக்கோளை காட்டக்கூடிய சைத்தன்ய லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் ஆகுக. விளக்கம்: அலைந்து கொண்டிருக்கும் ஆத்மாக்களுக்கு சரியான குறிக்கோளை காட்டுவதற்காக சைத்தன்ய லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் ஆகுங்கள். இதற்காக இரண்டு விஷயங்கள் மீது கவனம் வையுங்கள். ஒன்று, ஒவ்வொரு ஆத்மாவின் விருப்பத்தை பகுத்தறிவது, நாடியை தெரிந்து கொள்வதை தான் தகுதியுடைய மருத்துவர் என்று சொல்லப்படுகிறது. அதுபோல பகுத்தறியும் சக்தியை எப்பொழுதும் பயன்படுத்துவது. இரண்டாவது, எப்பொழுதும் தன்னிடம் அனைத்து பொக்கிஷங்களின் அனுபவத்தை நிலையாக வைப்பது. எப்பொழுதும் இந்த லட்சியத்தை வைக்க வேண்டும். சொல்வது மட்டுமல்ல, ஆனால் அனைத்து சம்பந்தங்களின் அனைத்து சக்திகளின் அனுபவம் செய்ய வைப்பது. ஸ்லோகன்: மற்றவர்களை சரி செய்வதற்கு பதிலாக ஒரு பாபாவோடு சரியான தொடர்பை வையுங்கள். அவ்யக்த சமிஞ்சை ஆன்மீக கௌரவத்தையும் தூய்மையினும் ஆளுமையையும் கையாளுங்கள். தனது தூய்மையான உண்மையான சொரூபம் மற்றும் வரதான சொரூபத்தை எப்பொழுதும் நினைவில் வைத்தீர்கள் என்றால் தூய்மையற்ற தன்மை மற்றும் மறதியின் பெயர் அடையாளம் முடிந்து போய்விடும். மறதி அல்லது தூய்மையற்ற தன்மை எப்படி இருக்கும்? இப்பொழுது இதை பற்றி ஒன்றும் தெரியாதவராக வேண்டும். ஏனென்றால் இந்த சம்ஸ்காரம் மற்றும் சொரூபம் நம்முடையது அல்ல. இவை அனைத்தும் உங்களுடைய பூர்வ ஜென்மத்தினுடையது. இப்பொழுது நீங்கள் பிராமணர்களாக உள்ளீர்கள். அவை அனைத்தும் சூத்ரர்களின் சம்ஸ்காரம் மற்றும் சொரூபமாகும். அதுபோல தன்னிடமிருந்து வேறுபட்ட, அதாவது மற்றவர்களுடைய சம்ஸ்காரம் அனுபவமாகும். இதைதான் அன்பானவர் விடுபட்டவர் என்று சொல்லப்படும். ஓம் சாந்தி.